குழந்தை மேம்பாடு மற்றும் கற்பித்தல் Child Development and Pedagogy பிரிவில் உள்ள முதல் 30 வினாக்களுக்கான விடைக்குறிப்புகள் மற்றும் விரிவான விளக்கங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. விடைக்குறிப்புகள் மற்றும் விளக்கங்கள் 1 முதல் 30 வரை. 1. அறிவாற்றல் விளையாட்டு வகைகளை அவற்றின் வளர்ச்சியின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. சரியான விடை B, D, B, A, C. விளக்கம்: குழந்தைகளின் விளையாட்டு வளர்ச்சி நிலைகள் ஜீன் பியேஜே மற்றும் ஸ்மைலான்ஸ்கி கோட்பாட்டின்படி பின்வருமாறு அமையும். செயல்பாட்டு விளையாட்டு ஃபங்க்ஷனல் பிளே, இது ஆரம்ப நிலை. பொருட்களை கையாளுதல் மற்றும் மீண்டும் மீண்டும் செய்யும் செயல்கள் எ கா. பொம்மையை ஆட்டுதல். கட்டமைத்தல் விளையாட்டு கன்ஸ்ட்ரக்டிவ் பிளே, பொருட்களை கொண்டு உருவாக்குதல் எ கா. லெகோ அல்லது மணல் வீடு கட்டுதல். கற்பனை விளையாட்டு மேக் பிலீவ் பிளே, பாவனை செய்தல் எ கா. மருத்துவர் போல நடித்தல். விதிகளை கொண்ட விளையாட்டு கேம்ஸ் வித் ரூல்ஸ், விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுதல். 2. முன் குழந்தை பருவத்திலிருந்து குமரப்பருவம் வரும்போது இணையுறை மற்றும் மயிரினேட்டுகள் முளைத்தண்டின் எந்த பகுதி கவனத்தையும் உணர்வையும் ஏற்படுத்துகிறது? சரியான விடை பி. சிறுவளைய உருவாக்கம் ரெட்டிகுலர் ஃபார்மேஷன். விளக்கம்: மூளையின் தண்டுவட பகுதியில் உள்ள ரெட்டிகுலர் உருவாக்கம் ரெட்டிகுலர் ஃபார்மேஷன் விழிப்புணர்வு, கவனம் மற்றும் தூக்க விழிப்பு சுழற்சியை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதுவே விழிப்புணர்வையும் கவனத்தையும் பராமரிக்கிறது. 3. ஆளுமை அளவீட்டு செயல்முறையின் துல்லியத்திற்கு பின்வருவனவற்றில் எது அவசியம்? சரியான விடை சி, பி, சி மற்றும் டி மட்டும். விளக்கம்: ஒரு உளவியல் சோதனையின் துல்லியம் மூன்று முக்கிய காரணிகளைச் சார்ந்தது. பயன்படுத்தப்படும் கருவிகள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், சோதனையின் நம்பகத்தன்மை மற்றும் ஏற்புடைமை. அளவீட்டுக்கு உட்படும் நபர் சப்ஜெக்ட், அந்த நபரின் மனநிலை மற்றும் ஒத்துழைப்பு. அளவீட்டைச் செய்பவர் அட்மினிஸ்ட்ரேட்டர், சோதனையை நடத்துபவரின் திறமை மற்றும் பாரபட்சமின்மை. ஆளுமையின் தன்மை நேச்சர் ஆஃப் பர்சனாலிட்டி என்பது அளவிடப்படும் பொருள், அது செயல்முறையின் துல்லியத்தை விட அளவிடப்படும் உள்ளடக்கத்தையே குறிக்கும். எனவே நடைமுறை அளவீட்டு துல்லியத்திற்கு இப், சி மற்றும் டி மிக அவசியம். 4. பின்வரும் செயல்பாடுகளில் எது முழுநிலை இயக்க மேம்பாட்டை கிராஸ் மோட்டார் டெவலப்மெண்ட் எளிதாக்குகிறது? சரியான விடை பி, ஏ, சி மற்றும் டி மட்டும். விளக்கம்: முழுநிலை இயக்கம் கிராஸ் மோட்டார் ஸ்கில்ஸ், இது பெரிய தசைநார் செயல்பாடுகளை குறிக்கும், கை, கால்கள் மற்றும் முழு உடல். ஏ. தவழ்தல் கிராலிங், சி. நிற்றல் ஸ்டாண்டிங், டி. நடத்தல் வாக்கிங் ஆகியவை முழு உடல் இயக்கச் செயல்பாடுகள். பி. அடைதல் ரீச்சிங் என்பது பெரும்பாலும் நுண் இயக்க திறன்களுடனும் ஃபைன் மோட்டார் கைகளை நீட்டி பிடித்தல் தொடர்புடையது. எனவே மிகச்சரியான தொகுப்பு ஏ, சி, டி ஆகும். 5. கூற்று ஐ மற்றும் கூற்று 2 உணர்ச்சி ஒழுங்குபடுத்தல் மற்றும் மூளை வளர்ச்சி. சரியான விடை ஏ. கூற்று ஐ மற்றும் கூற்று 2 சரியானவை. விளக்கம்: கூற்று ஐ, பிறந்த குழந்தைகளுக்கு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் திறன் மிக குறைவாகவே இருக்கும். அவர்கள் அழுகை மூலம் மட்டுமே வெளிப்படுத்துவர். இது சரி. கூற்று 2, மூளையின் முன்பகுதி ஃப்ரண்டல் லோப்ஸ் வளர வளர அது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுகிறது எக்ஸிகியூட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ்.
இதனால் குழந்தையின் சகிப்புத்தன்மை அதிகரிக்கிறது. இதுவும் சரி மற்றும் கூற்று இது ஆதரிக்கிறது. 6. ஓர் ஆசிரியர் கற்பித்தலின் போது கையாளக்கூடிய பிரச்சினைகளை குறிப்பது. சரியான விடை சி. வகுப்பறை மேலாண்மை, கிளாஸ்ரூம் மேனேஜ்மெண்ட். விளக்கம்: கற்பித்தலின் போது மாணவர்களின் நடத்தை, கற்றல் சூழல் மற்றும் எழும் பிரச்சினைகளை ஆசிரியர் கையாள்வதை வகுப்பறை மேலாண்மை என்று அழைக்கிறோம். இதுவே கற்றலுக்கு உகந்த சூழலை உறுதி செய்கிறது. 7. குழந்தை வளர்ச்சி கோட்பாடுகளின் ஆசிரியர்களை பொருத்துக. சரியான விடை டி. விளக்கம்: அ. ஜீன் பியாஜே, அறிவுசார் வளர்ச்சி, cognitive development. B. Erik Erikson, உளசமூக நிலைகள், psycho social stages. C. Lev Vygotsky, சமூக கலாச்சார அணுகுமுறை, socio cultural approach. D. Urie Bronfenbrenner, சூழல் அமைப்புகள் கோட்பாடு, இக்காலஜிக்கல் சிஸ்டம்ஸ் தியரி. 8. பின்வருவனவற்றில் எது சொல்சார்ந்த நுண்ணறிவு சோதனை அல்ல? சரியான விடை டி. இலக்க குறியீடு, டிஜிட் சிம்பிள். விளக்கம்: பொது தகவல், புரிந்து கொள்ளுதல், இலக்க இடைவெளி, டிஜிட் ஸ்பேன், எண்களை கேட்டு கூறுதல் ஆகியவை மொழி மற்றும் செவித்திறன் சார்ந்தவை, வேர்பல். இலக்க குறியீடு, டிஜிட் சிம்பிள், இது ஒரு குறியீட்டு பயிற்சியாகும். இது செயல்படு நுண்ணறிவு, பெர்ஃபார்மன்ஸ் நான் வேர்பல் டெஸ்ட் வகையைச் சார்ந்தது. இதில் மொழியின் பயன்பாடு குறைவு. 9. மனப்பாடம் செய்யும் செயல்முறைகளை வரிசைப்படுத்துக. சரியான விடை C, B, D, A, C. குறிப்பு: பொதுவாக கற்றல் விடப்பெரிது தக்கவைத்தல், விடப்பெரிது நினைவு கூரல், விடப்பெரிது அடையாளம் காணல் என்று வரும். ஆனால் கொடுக்கப்பட்ட விருப்பங்களில் கற்றலில் தொடங்கும் சிறந்த வரிசை இதுவே. விளக்கம்: நினைவாற்றலின் அடிப்படை படிகள்: கற்றல், லேர்னிங் பி, தகவலை முதலில் பெறுதல். தக்கவைத்தல், ரிட்டென்ஷன் டி, கற்றதை மூளையில் சேமித்தல். அடையாளம் காணல், ரெகக்னிஷன் ஏ, நினைவு கூரல், ரீகால் சி, சேமித்ததை மீட்டெடுத்தல். கொடுக்கப்பட்ட விடைக்குறிப்பில் கற்றல் மற்றும் தக்கவைத்தல் முதலில் வருகிறது. 10. வளர்ச்சி பற்றிய கூற்று மற்றும் காரணம். சரியான விடை ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏ அன் சரியான விளக்கம். விளக்கம்: மனித வளர்ச்சி உடல், அறிவு மற்றும் சமூகம் என மூன்று களங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஏ. மனித மாற்றம் மற்றும் வளர்ச்சி மிகவும் பரந்தது என்பதால் அதை முறையாக படிப்பதற்காகவே இவ்வாறு களங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆர். எனவே காரணம் கூற்றை விளக்குகிறது. 11. மாஸ்லோவின் தேவை படிநிலை அடுக்கினை வரிசைப்படுத்துக. சரியான விடை C, C, E, A, B, D. விளக்கம்: மாஸ்லோவின் பிரமிட் வரிசை கீழிருந்து மேல்: உடல்சார் தேவைகள், பிசியலாஜிக்கல் சி, பாதுகாப்பு தேவைகள், சேஃப்டி இ, அன்பு மற்றும் உடைமை தேவைகள், பிலாங்கிங், லவ் ஏ, தன்மதிப்பு தேவைகள், எஸ்டீம் பி, தன்னிறைவு, செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் டி. 12. கோல்பெர்க் தார்மீக வளர்ச்சி பற்றிய கூற்றுகள். சரியான விடை சி. கூற்று ஐ சரியானது, ஆனால் கூற்று 2 தவறானது.
விளக்கம்: கூற்று ஐ. கோல்பெர்க் தார்மீக வளர்ச்சியை மூன்று நிலைகளில் லெவல்ஸ் உள்ள ஆறு படிகளாக ஸ்டேஜஸ் பிரித்தார். இது சரி. கூற்று 2. அவர் பயன்படுத்திய பெயர்கள் மரபுக்கு முந்தைய ப்ரீ கன்வென்ஷனல், மரபுசார் கன்வென்ஷனல், மரபுக்கு பிந்தைய பாஸ்ட் கன்வென்ஷனல். செயல்பாட்டுக்கு முந்தைய நிலை ப்ரீ ஆபரேஷனல் என்பது பியாஜேவின் சொல், கோல்பெர்க்கினுடையது அல்ல. எனவே கூற்று 2 தவறு. 13. பின்வருவனவற்றில் எவை மின் கற்றலின் இ லேர்னிங் அம்சங்களாகும்? சரியான விடை ஏ, ஏ, பி மற்றும் சி மட்டும். விளக்கம்: எ. உடனடி மதிப்பீடு ஆன்லைன் குவிஸ் மூலம். பி. பல்லூடக திறன்கள் மல்டிமீடியா. சி. நிகழ்நேர கற்றல் லைவ் கிளாஸஸ். டி. கருத்தியல் கருத்துக்களை அறிமுகப்படுத்துதல் என்பது மின் கற்றலின் தனித்துவமான அம்சம் அல்ல, அது எந்த கற்றல் முறையிலும் நிகழலாம். எனவே ஏ, பி, சி முக்கிய அம்சங்கள். 14. கற்றல் மற்றும் மனப்பாடம் செய்வதன் முறையான அணுகுமுறை SQ3R, SQ4R. சரியான விடை A, F, A, C, E, B, D. விளக்கம்: இது ராபின்சன் உருவாக்கிய SQ4R முறைக்கு ஒத்திருக்கிறது. சர்வே ஆய்வு, எஃப் கொஸ்டின் வினா, ஏ ரீட் வாசித்தல், சி ரிஃப்ளெக்ட் பிரதிபலித்தல், இ ரிசைட் மனனம் கூறல், பி ரிவ்யூ மதிப்பாய்தல், டி. 15. மகப்பேறுக்கு முற்பட்ட சிறப்பு வளர்ச்சி மையங்களை எலும்பில் குறிக்கும் சொல். சரியான விடை சி. எபிபைசஸ் எபிஃபிசிஸ். விளக்கம்: எலும்புகளின் முனைகளில் வளர்ச்சி நடைபெறும் மையப்பகுதிகள் எபிபைசஸ் எபிஃபிசிஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இவை குழந்தை பருவத்தில் எலும்பு வளர்ச்சிக்கு உதவுகின்றன. 16. பிரான்பன்பிரென்னர் தனது மாதிரியின் கால பரிமாணத்தை குறிக்க பயன்படுத்திய சொல். சரியான விடை சி. குரோனோ அமைப்பு குரோனசிஸ்டம். விளக்கம்: பிரான்பன்பிரென்னரின் சூழல் அமைப்பு கோட்பாட்டில் காலம் டைம் மற்றும் வாழ்வில் ஏற்படும் மாற்றங்களை குறிக்கும் அமைப்பு குரோனசிஸ்டம் ஆகும். குரோனோ சமன் டைம். 17. மீண்டும் மீண்டும் தூண்டலினால் துலங்கல் படிப்படியாக குறைக்கப்படும் செயல்பாடு. சரியான விடை சி. பழக்கப்படுத்தல் ஹபிச்சுவேஷன். விளக்கம்: ஒரு தூண்டல் தொடர்ந்து வழங்கப்படும்போது அதற்கு நாம் கொடுக்கும் கவனம் அல்லது பதில்வினை குறைவது ஹெபிச்சுவேஷன் எனப்படும். ஏ. கா. தொடர்ந்து கேட்கும் சத்தத்திற்கு பழகிவிடுதல். 18. பாலர் பருவத்தில் சமவயதினருடனான சமூகப்படுத்தலின் வளர்ச்சி வரிசை. சரியான விடை C, C, A, D, B. விளக்கம்: மில்ட்ரெட் பாட்டன் கோட்பாட்டின்படி சமூகமல்லாத நடவடிக்கை நான் சோஷியல். சி. இணையொத்த விளையாட்டு பேரலல் பிளே. ஏ. பக்கத்து பக்கத்தில் விளையாடுவது ஆனால் சேர்ந்து அல்ல. ஏஃபுடைய விளையாட்டு அசோசியேட்டிவ் பிளே. டி. பொருட்களை பரிமாறிக்கொள்வர். கூட்டுறவு விளையாட்டு கோஆபரேட்டிவ் பிளே. பி. பொதுவான நோக்கத்துடன் இணைந்து விளையாடுதல். 19. ஆழமான புலன் காட்சியின் டெப்த் பெர்செப்ஷன் வரையறை அல்லாதது எது?
சரியான விடை சி, பி, சி மற்றும் டி மட்டும். விளக்கம்: அ. உலகை மூன்று பரிணாமங்களில் ஆராயும் திறன், இதுவே ஆழமான புலன்காட்சியின் வரையறை. எனவே வரையறை அல்லாதவை எவை என்று கேட்டால் ஏ ஐ தவிர்த்து மற்ற அனைத்தும் பி, சி, டி வரும். இவை கெஸ்டால்ட் விதிகள். 20. கற்றல் கோட்பாடுகளை பொருத்துக. சரியான விடை B, A, E, B, I, V, C, I, D, E. விளக்கம்: அ. ஆக்கநிலையுறுத்தல் கிளாசிக்கல் கண்டிஷனிங், பாவ்லோ, பாவ்லோவ். பி. தொடர்பியல் கனெக்ஷனிசம், தார்ண்டைக், தார்ண்டைக். சி. செயல்படு ஆக்கநிலையுறுத்தல் ஆப்பரண்ட் கண்டிஷனிங், ஸ்கின்னர், ஸ்கின்னர். டி. அனுபவ கற்றல் experiential learning, Carl Rogers, Carl Rogers. 21. கற்றல் குறுக்கீடு இன்டர்ஃபேரன்ஸ் பற்றிய கூற்றுகள். சரியான விடை சி. கூற்றுகள் ஐ மற்றும் 2 இம் சரியானவை. விளக்கம்: கூற்று ஐ, ரெட்ரோஆக்டிவ் இன்டர்ஃபேரன்ஸ், புதிய கற்றல் இரண்டாம் பட்டியல், பழைய கற்றலை மறக்கச் செய்தல். இது சரி. கூற்று 2, ப்ரோஆக்டிவ் இன்டர்ஃபேரன்ஸ், பழைய கற்றல் புதியதை கற்கும்போது தடையை ஏற்படுத்துதல். இதுவும் சரி. 22. ஃபிராய்டு மற்றும் ஒழுக்க வளர்ச்சி. சரியான விடை ஏ. கூற்று ஐ மற்றும் கூற்று 2 இரண்டும் சரியானவை. விளக்கம்: ஃபிராய்டின் படி 3 முதல் 6 வரை வயதில் ஃபாலிக் ஸ்டேஜ் எடிபஸ் எலக்ட்ரா சிக்கல்கள் எழுகின்றன. இக்காலகட்டத்தில்தான் மனசாட்சி அல்லது சூப்பர் ஈகோ ஒழுக்கம் உருவாகிறது. 23. ஸ்டெர்ன்பெர்க்கின் தகவல் செயலாக்க படிகள். சரியான விடை B, C, A, D, B. விளக்கம்: ராபர்ட் ஸ்டெர்ன்பெர்க்கின் படிமுறை: பதிவாக்கம் என்கோடிங், சி. அனுமானித்தல் என்ஃபரிங், ஏ. வரைவிலக்கம் செய்தல் மேப்பிங், டி. பயன்படுத்துதல் அப்ளிகேஷன், பி. 24. நுண்ணறிவு பற்றிய தவறான கருத்துக்கள் எவை? சரியான விடை டி, ஏ, பி மற்றும் டி மட்டும். விளக்கம்: எ. நுண்ணறிவு சமன் அறிவு என்பது தவறு. Intelligence is not just knowledge. B. நுண்ணறிவு சமன் நினைவகம் என்பது தவறு. டி. நுண்ணறிவு இருந்தால் அசாதாரண நடத்தை இருக்காது என்பது தவறு. அறிவாளிகளும் மனநலம் பாதிக்கப்படலாம். சி. குறிப்பிட்ட வயதிற்குப் பிறகு செங்குத்து வளர்ச்சி நிற்கும் என்பது பழைய உளவியல் கருத்துப்படி ஓரளவுக்கு உண்மை, ஃப்ளூயிட் இன்டெலிஜென்ஸ் பிளாட்டோஸ். எனவே ஏ, பி, டி ஆகியவை தெளிவான தவறான கருத்துக்கள். 25. அதிகார பாணி ஆத்தாரிட்டேட்டிவ் பேரண்டிங். சரியான விடை ஏ, ஏ, இம், ஆர், இம் சரி. ஆர் என்பது ஏ வின் சரியான விளக்கம். விளக்கம்: அதிகார பாணி ஆத்தாரிட்டேட்டிவ் பெற்றோர்கள் அன்புடனும் அதே சமயம் உறுதியுடனும் இருப்பார்கள். இதுவே குழந்தைகளை சிறந்த முறையில் வளர்க்கும் பாணியாக கருதப்படுகிறது. காரணம் ஆர் இந்த அணுகுமுறையின் தன்மையை ஏற்புடைமை, கட்டுப்பாடு, சுதந்திரம் சரியாக விளக்குகிறது.
26. ஆளுமையின் ஐந்து பெரிய காரணிகள், பிக் ஃபைவ் ஆஷன். சரியான விடை B, E, B, A, C, D. விளக்கம்: ஆஷன் விரிவாக்கம்: ஓ ஆப்பனஸ், இ புதிய அனுபவங்களுக்கு ஆர்வம். சி கான்ஷியன்ஷியஸ்னஸ், பி கடமையுணர்வு, கவனம். இ எக்ஸ்ட்ரவர்ஷன், ஏ வெளிமுகத்தன்மை, சமூகமயமாதல். ஏ அக்ரியபிள்னஸ், சி இணக்கத்தன்மை, நம்பிக்கை. என் நியூரோட்டிசிசம், டி மனவெழுச்சி, பாதுகாப்பின்மை. வரிசை E, B, A, C, D. 27. ஆளுமை பற்றிய தவறான கருத்துக்கள். சரியான விடை டி, ஏ, பி மற்றும் டி மட்டும். விளக்கம்: ஆளுமை என்பது ஒருவரின் நிலையான பண்புகளை குறிப்பது. சி உடல் அழகு, ஏ நடக்கும் விதம், பி ஆடை அணியும் விதம், டி போன்றவை ஆளுமையின் உண்மையான வரையறைகள் அல்ல, இவை மேலோட்டமானவை. எனவே ஏ, பி, டி தவறானவை. 28. எது நினைவூட்டல் சாதனம், நீமோனிக் டிவைஸ் அல்ல? சரியான விடை பி SQ3R நுட்பம். விளக்கம்: இடமுறை, லோக்காய், ஆப்புச்சொல், பெக் வேர்ட், கதைச் சங்கிலி, நேரட்டிவ் செயினிங் ஆகியவை நினைவாற்றலை பெருக்கும் உத்திகள், நெமோனிக்ஸ். SQ3R என்பது ஒரு வாசிப்பு முறை, ஸ்டடி ரீடிங் ஸ்ட்ராட்டஜி, இது நேரடியான நினைவூட்டல் சாதனம் அல்ல. 29. நுண்ணறிவு கோட்பாடுகளை கால வரிசைப்படுத்துக. சரியான விடை A, C, D, B, I. விளக்கம்: Spearman, two factor, 1904, C Thurstone, multi factor, 1938, D Guilford, structure of intellect, 1950கள், B Gardner, multiple intelligence, 1983, A. 30. அடையாள நிலைகளை, ஐடென்டிட்டி ஸ்டேட்டஸ் பொருத்துக. சரியான விடை C, A, I, B, E, C, I, V, D, E. குறிப்பு: தமிழாக்கத்தில் உள்ள பட்டியலின்படி சரியான விடை சி ஆகும். ஆங்கில மூலத்தில் வரிசை மாறியிருக்கலாம், ஆனால் தமிழின்படி இதுவே சரியானது. விளக்கம்: இ அடையாள அடைவூக்கம், அச்சீவ்மெண்ட், ஐ ஆய்வுக்குப் பின் அர்ப்பணிப்பு. பி அடையாள நிறுத்தம், மொரட்டோரியம், இ அர்ப்பணிப்பு இல்லாமல் ஆய்வு செய்தல், இன் கிரைசிஸ். சி அடையாளத்தை மறைத்தல், ஃபாக்லோஷர், I V ஆய்வு செய்யாமலே அர்ப்பணிப்பு, பெற்றோர் சொல்வதை கேட்பது. டி அடையாள பரவல், டிஃப்யூஷன், இ ஆய்வு மற்றும் அர்ப்பணிப்பு இரண்டும் இல்லாத நிலை.